ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா காலையிலேயே லைவ் போட்டேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? சும்மா தான் காலைல லைவ் போட்டேன். லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா? அதனால் இப்போ சரி அப்படின்ட்டு போட்டேன்.
லைவ்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் காஃபி குடிச்சிட்டிங்களா? எங்கள் ஊரில் நேற்று செம மழை. உங்கள் ஊர்லலாம் மழை பெஞ்சுதா இல்லையா அப்படின்றத சொல்லுங்கள். அடித்த வெயிலுக்கு சூப்பரான மழை பெஞ்சுது நேற்று எங்கள் ஊரில். கொஞ்சம் இன்னைக்கு நல்லாவே இருந்துச்சு கிளைமேட்டு. புதுசாக லைவ்ல இருக்கிறவங்க நம்மளோட சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர்ட்ஸ் வரும் இந்த மரத்தில். குருவி கிளி நிறைய இருக்கும். ஒரு ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட சத்தம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே அமைதியாக அப்படி உட்காந்துருவேன். ஏன்னா பசங்களுக்கு எக்ஸாம் நடக்குது. ஸோ ஆஃப் டே ஸ்கூல் அப்படின்றதுனால பொறுமையாக சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு காலைல டிஃபன் மட்டும் தான் பண்ணணும். அதனால் அப்படியே அமைதியாக கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டேன். காலையிலே பூ பறித்து கட்டிகிட்ருக்கேன். செடியில் பூத்த பூ தான் இது. இன்னும் ஃபினிஷ் பண்ணலை, கட்டிகிட்டே இருக்கேன். எங்கள் ஊரில் இந்த பூ வந்து சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து ஜாதி மல்லி. இது வந்து ஈவினிங்கில் தான் மலரும் செடி. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து போடுறேன். வாசனையே நல்லா செமையாக இருக்கும். ஆனால் இந்த பூவை நான் வந்து தலையிலே வைக்க மாட்டேன், சாமிக்கு தான் வைப்பேன். எனக்கு வாசனை பூ வச்சா எனக்கு ஒத்துக்காது அப்படின்றதுனால நான் சாமிக்கு தான் வைப்பேன். எவ்வளோ நீட் இருக்குது பாருங்கள், நிறைய பூக்கும். இன்னும் நாங்கள் நிறைய பறிக்கவே இல்லை. அந்த பக்கம் வந்து அது கொடி மாடி வரைக்கும் ஏற்றிருக்கிறதுனால வந்துட்டு சைடில் வந்து இருக்கிற பூலாம் பறிக்கவே முடியாது. இன்னும் அதெல்லாம் பறித்தோம்னா ஒரு முழத்துக்கு மேலேயே வரும் பூ. சூப்பராகவே இருக்கும். ஆனால் அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். தான் இது ஒரு தன்மையே. சில பேர் முக்காவே பறித்து கட்டி வைப்பாங்க. நான் அது மலர்ந்ததுக்கப்புறம் அது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். காலையில் வாசல் தெளிக்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு அந்த வாசல் தெளிக்கும் போது அந்த வாசனையே அவ்வளோ இதுவாக இருக்கும், மணமாக இருக்கும் பூவோட வாசனை. அதனால் நான் வந்து முக்கா இருக்கும்போது பறிக்கவே மாட்டேன். நல்லா பூத்ததுக்கப்புறம் அதை பார்த்து நான் தான் பறிப்பேன். சில பேர்லாம் மொதல் நாள் ஈவினிங்கே வந்து பறித்து கட்டி வச்சுருவாங்க. நான் அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக மொட்டு விரிஞ்சு அந்த வாசனை வரும்போது தான்.
இந்த தோட்டத்தை பெருக்கி கூட்டி வாரி க்ளீன் பண்ணலாம் க்ளீன் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுக்குள்ளே இப்போ மழை மறுபடியும் வந்து தண்ணி வேறு, ஒரு மணி நேரம் பெஞ்ச மழையில எங்கள் தோட்டத்தில் தண்ணி வந்து நின்றுடுச்சு. இப்போ ஆனால் வத்திடுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு பூமி வந்து காஞ்சி போயிருந்ததுனால தண்ணி ஃபுல்லாக இழுத்துடுச்சு உடனே. நாங்களும் மழை பெஞ்ச நாள்லேருந்து அந்த தோட்டத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைமே கிடைக்கல. வீடு கட்டிகிட்டு இருந்தோங்களா, வீடு கட்டி முடிச்சுட்டு அதை கிரகப்பிரவேசம் முடிச்சுட்டு இப்போ தான் அப்புறம் ஆளும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஃப்ரீயாக ஆள் கிடைக்க மாட்றாங்க க்ளீனிங் பண்ணுறதுக்கு. யாராவது கிடைச்சாங்கன்னா டக்குனு கூப்பிட்டு வந்து மரத்தெல்லாம் கழிச்சிட்டு தோட்டத்தெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். முடிச்சிட்டேன், அவ்வளோதான். இவ்வளோ நீட்டு தான் இன்றைக்கி வந்து கட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நான் வந்து சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிடும்போது சாமிக்கு தான் இந்த பூ யூஸ் பண்ணுவேன். அழகாக இருக்குது பாருங்கள், வாசனை அதை விட சும்மா மணமாக இருக்கும், வாசனை செமையாக இருக்கும். அதனாலேயே இந்த பூவை நான் வந்து பூத்ததுக்கு அப்புறம் தான் பறிப்பேனே. அந்த காலையில் விடிய காத்தால நம்ம வந்து வாசல் தெளிக்க போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நல்ல ஒரு மணம் இருக்கும், நல்லாயிருக்கும். நான் வந்து வீடியோவில் போடுறவங்களுக்கு செடி ஃபுல்லாக பூ இருக்கும்போது அந்த அப்படியே வீடியோ எடுத்து நான் வந்து போட்டு விடுறேன் பாருங்கள். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து மாமரத்தில் நிறைய மாங்காய் வச்சுருக்குங்க. மாங்காய் வந்து நிறைய காய்ச்சிருக்கு. பட் ஆனால் வந்து எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மார்கழி மாதத்துலேயே வந்து பிஞ்சு நிறைய இருந்தது. ஆனால் எல்லாமே பனியில் நிறைய கொட்டிடுச்சு. இப்போவுமே நிறையவே கொட்டுது. அடுத்தது வாங்க, நான் மாங்காய் மரத்தை தான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க நம்ம மாங்காய் மரத்தை போய் பார்க்கலாம். பாருங்க, மாங்காய் எப்படி காய்ச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு குண்டு குண்டா நிறைய காய்ச்சிருக்கு. நேற்று பெஞ்ச மழையில் எப்படி இருக்கு பாருங்க தோட்டம். இன்னும் க்ளீன் பண்ணவே இல்லை. மரம் எல்லாம் கழிக்க வேண்டியது நிறைய இருக்குது. இந்த தோட்டத்தில் கையை வச்சா எங்களுக்கு எப்படியும் ஒரு நாள் ஃபுல் டே வேலை வாங்கிடும். ஸோ அதனாலேயே வந்து நாங்கள் இன்னும் கையை வைக்காமலே இருக்கிறோம். இது வந்து ஒரு ஒரு பக்கம் இருக்கிற காய் தான். இன்னும் அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா கீழெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நின்றுக்கிட்டே பறிக்கிற மாதிரிலாம் தொங்கும். நான் அதுக்கப்புறம் அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன்.
சாத்துக்குடி மரத்துலையுமே வந்து அந்த பக்கம் தான் காய் இருக்குது, இந்த பக்கம் இல்லை. நான் கீழே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் வீடியோ எடுத்து எங்கள் தோட்டத்து கார்டன் வீடியோவே நான் போடுறேன் நான். பாருங்கள், லாங் வீடியோவாக போடுறேன் பாருங்கள். எப்போ தான் க்ளீன் பண்ணுறது, இதுக்கு எப்போ காலம் பிறக்கும்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணுறதுக்கான காலங்கள். ஆனால் ஒவ்வொரு வேலையும் நம்ம செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கான டைமுன்னு ஒன்று வந்து இருந்தால் தான் அந்த வேலையை நம்ம செய்ய முடியுது. ஸோ இதுக்கு எப்போ காலங்கள் பிறக்கும்னு தெரியல. நாங்களும் வந்துட்டு இப்போ நாலு மாதமாக வந்து கிட்ட போகலாம். இதில் இருக்கிறத முதல்ல கழிக்கணும், கழிச்சிட்டு தான் வேலையை ஆரம்பிக்கணும். பலாமரம் பாருங்களேன், இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, ஆனால் பிஞ்சு வைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். பிஞ்சு வைக்கிது. நான் கீழே போயிட்டு வீடியோலேயே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். பிஞ்சு இருக்குதானா அது வந்து இவ்வளோ நீட்டு தான் வருது அந்த பிஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கருப்பாயிடுது. அது என்ன ரீசன்னே தெரியல. ஒம்பது வருஷமாக இந்த மரம் இப்படியே தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் வந்துட்டு பிஞ்சு வைக்கிது, பட் ஆனால் வந்து அது பெருக்க மாட்டேங்குது. அந்த இவ்வளோ நீட்லேயே வந்துட்டு அப்படியே கருப்பாயிடுது. அது என்ன ரீசன் தெரியல, பூச்சியா என்னன்னு தெரியல. அதனால் இந்த மரத்தையே வந்து நாங்கள் வந்து கழிச்சிட்டு, ஆனால் இவ்வளோ ஹைட்டுக்கு வீடு ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு மரம். ஆனால் ரெண்டு மாடி ஹைட்டுக்கு வளர்ந்துடுச்சு மரம். ஆனால் காயே வைக்கல. வைக்கும் வருஷத்துக்கு எப்படியும் ஒரு பத்துக்கு மேலேயாவது ஒரு பிஞ்சு வைக்கும். ஆனால் அந்த ஒரு பிஞ்சு கூட பெருசாகவே ஆகாது. அப்படியே வந்து பூர்ணம் போட்ட மாதிரி ஒரு மாதிரி கருப்பாயிடுது அந்த பிஞ்சு. நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஷார்ட்ஸ்லேயாவது லாங் வீடியோ கார்டன் வீடியோ போடும்போது நான் வந்து ரோடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கார்டன் வீடியோ போடுறேன். போடும்போது நான் வந்து அதை வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். யாருக்காவது வந்து இது ஏன் இந்த மாதிரி இருக்குது, அதுக்கு என்ன ரீசன் தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்டில் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். விவசாயம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இந்த மரத்தை பற்றி யாருக்காவது தெரியும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஏதாவது மருந்து வாங்கி வைக்கணுமா அப்படின்றதையும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். ஆனால் ஒம்பது வருஷமாக இந்த மரம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இப்படியே தான். ஆனால் பிஞ்சு வைக்கிது. வருஷத்துக்கு எப்படியும் ஒரு பத்து பாஞ்சு பிஞ்சாவது வைக்கும். ஆனால் எல்லாமே பாருங்க அங்கே கீழே தெரியுது, எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இருக்குது. ஆனால் பட் ஆனால் எல்லாமே கருப்பு கருப்பாயிடுது. அது என்ன ரீசன் என்ன காரணம் எனக்கு தெரியல. இந்த மாமரம் கூட பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எப்படி கருப்பு கருப்பாக இருக்குது. நாங்கள் எந்த மருந்துமே அடிக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு எரிய விட்றோம் இல்லைங்களா, அந்த சாம்பலை தான் எடுத்து வீசுவோம். மற்றபடி வந்து பூச்சி மருந்துலாம் எதுவும் நாங்கள் அடித்தது கிடையாது. மாமரத்துக்குமே சரி, அப்படியே இயற்கையாக வந்து காய்க்கிறது தான். நாங்கள் மருந்தெல்லாம் எதுவும் போட மாட்டோம், பூச்சி மருந்தெல்லாம் எதுவும் போட மாட்டோம். தண்ணி நல்லா விடுவோம். அது சாத்துக்குடி மரம் தெரியுதுங்களா, அதுதான் சாத்துக்குடி மரம். அதுவும் நல்லா காய் வைக்கும். நலமா? நலம் நலம் பிரதர்.
அந்த பலா மரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப நாளாக ஏற்கனவே ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் கேட்டிருந்தேன். ஆனால் நாங்கள் ஸ்டெப் எடுக்கல அந்த மரத்துக்கு. என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதுக்கு அடுத்தது கட்டத்துக்கு நாங்கள் போகவே இல்லை. என்னை வந்து விட்டீங்கல்ல, மறந்து விட்டீங்களான்னு கேட்குறீங்களா? இந்த கமெண்டை படித்தாலே சிரிப்பு தான் வருது. மறக்கலாம் இல்லை, நான் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் யாரையும் மறக்கவும் மாட்டேன். லைவ்ல என்கிட்ட பேசுகிறவங்களையும் நான் மறக்க மாட்டேன். ஸோ எப்படி சொல்கிறது, அடிக்கடி என்னால் வந்து கமெண்ட்ஸ்க்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து என்னோடய வீடியோக்கு கமெண்ட் போட்டிங்கன்னா நான் மேக்ஸிமம் ரீப்ளை பண்ணுறேன். என்னங்க எனக்கு இன்னும் அதிகமாகலாம் கமெண்ட்ஸ்லாம் எதுவும் வந்தது கிடையாது. சும்மா ரெண்டு மூணு பேர் அனுப்புவாங்க, அதுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேன், அவ்வளோதான். அந்தளவுக்குலாம் பெரிய ஆள்லாம் கிடையாது. அப்படிலாம் இல்லைங்க, மறக்கலாம் இல்லை. லைக் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நம்மளோட சேனலை. யாருமே லைக் பண்ணலை, புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் வந்துட்டு நான் வந்து மறுபடியும் லைவ் போடுறேன். அந்த லைவில் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இனிமேல் ரெகுலராக வந்துட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் நான் வந்து லைவ் போடலான்ட்டு இருக்கேன் மார்னிங். ஸோ அப்போ வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிவிட்டு பேசுங்க. வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோடய வீடியோலாம் பார்க்குறீங்களா? வீடியோலாம் பிடிச்சிருக்குங்களா? எல்லோரும் வீடியோஸ் வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து யாருமே சொல்ல மாட்டேறீங்க. ஒரு சில நண்பர்கள் தான் வந்து கமெண்ட் சொல்கிறாங்க. சந்தியா அண்ணியிடம் நான் பேசின நாற்பத்தி சந்தியாவா? எனக்கு யாரும் தெரியாதுங்க சந்தியாலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வீடியோஸ்லாம். ஆக்சுவலாக இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வயல் ஒன்று இருக்குது இல்லைங்களா, நெல் வயல் தான். அதை அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து ஓட்டி வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த நிலத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ வந்து நிலத்தை ஓட்டி பயிர் வைக்கணும் அப்படின்னாலே வந்து கரெக்டாக அவங்க மழை வந்துடும். அவங்க எப்படின்னு சில பேருக்குலாம் ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் எப்பயுமே நானும் வந்துட்டு இங்கே கல்யாணம் பண்ணிட்டு ஒம்பது வருஷம் ஆகுது, எப்பயுமே நான் பார்த்து நோட் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ தான் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து அந்த வந்து நிலத்தை வந்து ஓட்டிகிட்டு போனார்.
எப்படி சொல்கிறது, ட்ரக் வச்சு எல்லாம் ஓட்டி இது பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அடுத்தது வந்துட்டு பயிர் வைக்கிறதுக்கு கரெக்டாக மழை பெஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது வந்து அந்த நாற்று விடுவாங்க இல்லைங்களா, ஒரு பக்கம் மட்டும், அதுக்கான ப்ராசஸ் வந்து நடக்கும். நல்லாயிருக்கும், அது பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஓகே, பேசுனீங்களா? Okay okay. அது மாதிரி வந்துட்டு இப்போ வந்து இந்த தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நிறையா வந்து எங்களுக்கு வந்து நிறைய நான் செடி வைக்கணும்னு தான் ஆசை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன் என்ன ரீசன் அப்படின்னா, எல்லோரும் வந்து இப்போ நிறைய பேர் வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, பயிர் வச்ச இடத்துலலாம் வந்து வீடு கட்டிட்டோம் அப்படின்னும் போதுனால அதனால தான் நம்ம வீட்டை சுற்றி தண்ணி சூழ்ந்து நிற்கிது. இப்போ நாங்களும் அந்த தப்பை தான் பண்ணிட்டோம். அப்போ வந்து இது வந்து பயிர் வைக்கிற நிலமா தான் இருந்துச்சு. நிலத்துல வந்து வீடு கட்டிட்டாங்க. ஸோ அதனால தான் எங்களுக்கு அப்பப்போ மழை பெஞ்சால் எங்கள் வீட்டை சுற்றி தண்ணி நிற்கிது. அது அதோட தப்பு வந்து எங்களோட இதுதான். அதனால தான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்றதுக்காக இப்போ வந்து நாங்கள் பூர்வீக இடத்துலேயே நாங்கள் வந்து வீட்டை கட்டிட்டோம். அந்த மாதிரியே வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் இன்னும் அங்கே ஷிஃப்ட் ஆகலை, நாங்கள் இங்கே தான் இருந்து இருந்துகிட்ருக்கோம். அதுதான் சொல்ல வரேன், எப்பயுமே நம்ம பயிர் வைக்கிற நிலத்துல வந்து வீடு தயவு செஞ்சு எல்லாம் கட்டவே கட்டாதீங்க. கட்டினா இப்படி தான் நிற்கணும். தண்ணி மழை காலத்தில் வந்து நம்ம வீட்டை சுற்றி தண்ணி தான் நிற்கும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அது நாங்கள் வந்து பண்ண மிகப்பெரிய தவறு. அதுக்காக தான் இப்போ வந்து வேறு வீடு கட்டியாச்சு. ஸோ அங்கேயே ஷிஃப்ட் ஆகிடுவோம். அதனால தான் இங்கே வந்து நாங்கள் வந்து குட்டி குட்டி செடிஸ்லாம் இங்கே வந்து வைக்கவே முடியாது. வச்சா தண்ணியில் வந்து எல்லாமே மூழ்கி அழுகி அழுகி போயிடும். ஆல்ரெடி முன்னாடி பக்கம் பார்த்திங்கன்னா மல்லிகை செடிலாம் வச்சுருந்தோம். அது எல்லாமே வந்து இந்த மழையில் வந்து தண்ணியில் வந்து எல்லாம் மூழ்கி செடி ஃபுல்லாகவே வீணாயிடுச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் பூ பூக்கும், சாமிக்கெலாம் வைப்பாங்கள்ல மஞ்சள் அரளி, அந்த மரமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா தண்ணியும் வந்து அடிச்சிட்டு வந்தது இல்லைங்களா, அதனால அந்த செடியே பட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் மரம் மட்டும் இருக்குது, ஒரு இலை கூட இல்லை அதில். ஃபுல்லாக அப்படியே காஞ்ச மாதிரியே இருக்குது மரம் ஃபுல்லாக. அது எப்போ துளிர் விடுமான்னு கூட தெரியல எங்களுக்கு. ஆனால் நாங்கள் அதை வெட்டவே இல்லை. ஏன்னா மரம் வந்து கொஞ்சம் பச்சையாகவே இருக்குது. அப்படி கீறி கீறி பார்த்தோம், பச்சையாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அப்படியே விட்டுட்டோம், எப்போ துளிர்தோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலவே நான் வந்து பூச்செடிலாம் அதிகம் வைக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி வந்துட்டு செம்பருத்தி செடி தான் வச்சுருக்கேன். ரோஜா செடி எனக்கு நிறைய செடி வைக்கணும்னு தான் ஆசை. பட் ஆனால் இங்கே வந்து எதுவுமே பண்ண முடியாது. புது வீட்டில் போனால் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். இங்கே எல்லாமே பெரிய பெரிய மரம் அப்படின்றதுனால இதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஒரு கீரை வகைகள் செடியெலாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாமே மூழ்கிடும், அழுகி போயிடும். கீரை செடி, மிளகாய் செடி, புதினா, கொத்தமல்லி நான் நிறைய வந்து அப்போல்லாம் வந்து வச்சுருந்தேன். எல்லாமே தண்ணியில் மூழ்கிடுச்சு. இப்போ வெயில் காலம் இல்லைங்களா, இப்போ இந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு அறுவடை பண்ணிடுவேன் நான். அதுக்கு தான் இப்போ தோட்டத்தை வந்து மெயினாக க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுல ஆள் கிடைக்காம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆள் கிடைச்சாங்கன்னா மரத்தெல்லாம் க கழிச்சிட்டு தோட்டம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கீரை செடி தான் நிறைய நான் வைப்பேன். கீரை, மிளகாய், புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்துட்டு நம்ம அன்றாடக்கு தேவைக்கான யூசஸ் தானே. ஒரு மிளகாய் செடி இருந்ததுன்னா நமக்கு தேவையான போது மிளகா பறிச்சுக்கலாம். புதினா, மல்லி வந்து எனக்கு வந்து எப்போதுமே வந்து செடி வச்சு அதுலேருந்து ஒரு பிரியாணி செஞ்சாலும் அதுலேருந்து பறித்து செய்யணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆசை. அக்காச்சி பேசுங்கள் என்னிடம். ஓ, உங்ககிட்ட பேச சொல்கிறீங்களா? உங்ககிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு என்ன ஆசைலாம் இருக்கோ அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். செல்வகுமார் hi hi. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிச்சி டைம் வேறு ஆயிடுச்சு. நான் நெக்ஸ்ட்டு வந்து பசங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பணும். நான் வந்து கரெக்டாக லெவன் ஓ கிளாக் வந்துட்டு நான் வந்து லைவ் போடுறேன். அந்த லைவில் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் லைவை வந்து முடிச்சுக்கிறேன். ஓகே ஓகே பாய். இவ்வளோ நேரம் லைவ்ல எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 thanks. Okay bye friends. Coffee சாப்பிட்டீங்களா? எனக்கு டீ காஃபி குடிக்கிற பழக்கமே கிடையாதுங்க. நான் டீ காஃபி எப்பயுமே சாப்பிட மாட்டேன். எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து அதை எதிர்பார்க்க மாட்டேன், குடிக்க மாட்டேன். பசங்களுக்கு மட்டும்தான் செய்வேன். பசங்களும் ஹஸ்பண்ட் போட்டு கொடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்துட்டு இப்போ வந்து டைம் வந்து, ஏன்னா என்னோடய வேலையையும் நான் பார்க்கணும் இல்லைங்களா? இவ்வளோ நேரம் எனக்காக லைவில் வந்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் லைவ் இப்போ முடிச்சுக்கிறேன். ஆனால் லெவன் ஓ கிளாக் கண்டிப்பாக லைவ் வருவேன். அப்போ வந்து நீங்கள் வந்து கமெண்டில் வந்து பேசுங்க, ஓகேங்களா? ஏன்னா இப்போ பசங்களை வந்து நான் ஸ்கூலுக்கு வந்து அனுப்பணும். இப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து கரெக்டாக வந்து எயிட் தேர்ட்டிக்குள்ளே பசங்களை ரெடி பண்ணி நான் ஸ்கூலுக்கு வந்து அனுப்ப முடியும். ஓகே, நான் அதையும் பார்க்கணும் இல்லைங்களா? லெவன் ஓ கிளாக் வந்து லைவ் போடுறேன். அந்த லைவில் வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ எல்லாம் பேசலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி. நான் வந்து லைவை வந்து முடிச்சுக்கிறேன். Thank you. இவ்வளோ நேரம் லைவில் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you.